கோவை சூலூரில் பிரபல சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை கோவையில் தனது மூன்றாவது கிளையை துவங்கியது. சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடந்த 25 வருடங்களுக்கும் மேலாக சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தனக்கென தனி வாடிக்கையாளர்களை கொண்டு இயங்கி வருகிறது. அசைவ உணவு பிரியர்களுக்கு இடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி கோவையில் தனது மூன்றாவது கிளையாக சூலூர் பகுதியில் துவங்கியது. முழுவதும் குளிரூட்டப்பட்ட இரண்டு தளங்களை கொண்ட புதிய கிளையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் 2 நாட்கள் 2 சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசமாகவும், பார்ட்டி பக்கெட் பிரியாணி 20% சலுகை விலையிலும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் சிக்கன் 65 இலவசமாக வழங்கப்படுகிறது. புதிதாக துவங்கப்பட்ட சூலூர் பகுதி கிளையில் அசைவ பிரியர்கள் வரிசையாக நின்று ஆர்வமுடன் பிரியாணி பார்சல் வாங்கி சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சேலம் தமிழ்ச்செல்வன். முதல்ல எங்களுடைய ஊடகத்துறைக்கு, பத்திரிகையாளர்களுக்கு முதல் நன்றியை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுக்கு அன்பையும் இந்த மாதிரி வரவேற்பையும் கொடுத்து வாய்ப்புகளை கொடுத்து எங்களுடைய செய்திகளை ஒளிபரப்பும் உங்களுக்கு உங்களுடைய கரங்களுக்கு அன்பு நன்றி காணிக்கை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்சம் தமிழ் கொங்கு மாநகரிலே ஏற்கனவே நாங்கள் கோயம்புத்தூரில் பதிவு செய்திருந்தாலும் சூரில் இந்திய பயிற்சி இராணுவ தளத்தின் அருகிலேயே சூலூரில் அந்த கடையை சுரேந்தர் சார் அமைச்சிருக்கிறார். இந்த கிளையை அவருடைய மேனேஜர்கள் அண்ணன் ஜான்சன் அவர்கள், நம்ம நான் சார் பேர் பாய் ரியாஸ் பாய்க்கு இவங்கெல்லாம் இரவும் பகலுமாக பாடுபட்டு மிக அற்புதமான கலை வண்ணத்தில் எவ்வளோ நிறைய பேர் நான் பிரியாணிக்கு செலவு செய்ய மாட்டேன்.
ரியாஸ் பாய்.
என் கடை சென்னை பொறுத்தவரை உங்களுக்கெல்லாம் அறிந்தது தான். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, மக்கள் இங்கெல்லாம் ரசிக்கத்தன்மை உள்ளே வந்தால் ஒரு ரசிப்புத்தன்மை வேணும்னு மிக பிரம்மாண்டமான ஒரு கோடிக்கணக்கான ரூபாயில் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒரு பெரிய மனசை அவர் பயன்படுத்தி மக்களுக்காக அது பண்ணியிருக்காரு. மக்கள் கொடுக்குற அந்த அன்பு ஆதரவும் எனக்கு மிகவும் உற்சாகத்தையும் இன்னும் இன்னும் உழைக்க வேண்டுங்கிற எண்ணத்தையும் தோற்றுவித்தே கொண்டிருக்கிறது. அதனால தான் என் வாழ்நாளில் நான் நம்ம இளைஞர்கள், நம்ம தமிழ் பிள்ளைகள் என்றைக்கும் சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த சோர்ந்து போகிற இடம் வந்தால் என் வாழ்க்கையை பாருங்கிறதுக்காக தான், என்னை போன்ற ஒரு வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் அனைத்து நான் டீ கிளாஸ் கல்வனத்திலிருந்து, தள்ளுவண்டி தள்ளனத்திலேருந்து, பட்ட கஷ்டங்கள்லேருந்து, அவமானங்கள்லேருந்து நான் பதிவு செய்ய காரணம், எந்த இடத்துலையும் நம்ம பிள்ளைகள் நான் வருங்காலத்தில் தோண்டு போயிடக்கூடாது. தொழிலுன்னு செய்யும்போது நம்ம வெற்றின்னு ஒன்று அடையாளம் படுத்தணும்னா கஷ்டங்கள் இல்லாமல் எதையும் அடைய முடியாது. எல்லா உயிரினங்களும் போராடி போராடி 1000 விதைகள் ஒரு மரத்தில் பூமியில் விழுந்தாலும் சில விதைகளே மரமாகிறது போல் நம்மளுக்கும் சோதனைகள்லாம் உண்டு மனித வாழ்க்கையில். அந்த இக்கட்டான நேரத்தில் மனம் சோர்ந்து